இன்றைய வாழ்வு தரும் வார்த்தைகள் யோவான் நற்செய்தி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். ஆம் சகோதர சகோதரிகளே, இதோ நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளை ஒவ்வொருவரையும் ஒரு ஆட்டுக்குட்டியாக நம்மளை தூக்கி சுமக்கிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் இதோ சீடர்களை பார்த்து, இதோ பேதுருவே பேதுருவை பார்த்து சொல்கிறார், என்னுடைய ஆட்டுக்குட்டிகளை பேணி வள என்று சொல்லி. ஒவ்வொரு ஆன்மாக்களையும் கடவுளிடம் கொண்டு வருவதும் அவங்களை அன்பு செய்வதும் கடவுளை விட்டு விலகி போகிற ஒவ்வொரு மக்களையும் கடவுளை அருகில கொண்டுட்டு வர நம்மளை ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். அந்த பேதுருவை பார்த்து சொன்ன வார்த்தை இன்று நம்மளை பார்த்து சொல்கிறார், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்று. இதோ நம்ம குடும்பங்களை பேணி காப்போம். ஆன்மீகத்தில் நம்ம பிள்ளை.